வணக்கம். சம்பு சிங்கு பகுதிகளில் விவசாயிகள் முற்றுகை தொடர்கிறது. விவசாயிகள் தங்கள் போராட்டத்தை அங்கிருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், முன்னேறுகின்றார்கள். அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கும் இன்றைக்கு பாசிச மோடி அரசு என்பது மிக மூர்க்கமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அங்கே கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு வருகின்றது. ட்ரோன்கள் மூலமாக பெலட் குண்டுகளை அடித்து இன்றைக்கு விவசாயிகளை அங்கே கலைக்கின்ற வேளையில் பாசிச மோடியின் அரசு செயல்பட்டு வருகின்றது. சங்கு சிம்பு பகுதியில் இருக்க எல்லை பகுதியில் 20,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் முற்றுகையிட்டு வருகின்றார்கள். ஹரியானா போலீஸ் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் போராட்ட களத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றது. ஆகவே ஒரு மூர்க்கமான தாக்குதலை தொடுப்பதற்கான தயார் நிலையில் ஒரு எதிரி நாட்டின் எதிரியை போல இன்றைக்கு சொந்த நாட்டின் விவசாயிகள் பார்க்கப்பட்டு வருகின்றார்கள். பாசிச மோடி அரசு என்பது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டு பத்திரிகைகள் மூலமாக விவசாயிகள் அடம்பிடிப்பதாக சொல்லிக்கொண்டு இன்று மக்களை நம்ப வைப்பதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றோம், அவர்கள் வர மறுக்கின்றார்கள் என்று ஒரு பொய்யான தகவலை இன்று சமூகம் முழுவதும் பரப்பி வருகின்றது. 18 முறை கடந்த போராட்டத்தில் விவசாயிகள் பேசியிருக்கின்றார்கள், எந்த முன்னேற்றமும் இல்லை. இப்போது கூட 4-5 முறை விவசாயிகள் பேசியிருக்கின்றார்கள், எந்த முன்னேற்றமும் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்று. அவர்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பாசிச பிஜேபி அரசு தயாராக இல்லை என்ற முடிவின் அடிப்படையில் தான் இன்று விவசாயிகள் தங்கள் போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள், முன்னேறி வருகின்றார்கள். அந்த போராட்டத்தை சீர்குலைப்பதற்கான பல்வேறு முயற்சிகளில் இன்றைக்கு எதிரி நாட்டின் படையை, எதிரி நாட்டின் எதிரிகளை எதிர்கொள்வது போன்ற இன்றைக்கு இந்திய நாட்டின் ராணுவம் என்பது அங்கே மூர்க்கமாக இறங்கி வருகின்றது. அங்கே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் எதுக்காக நிப்பாட்டிருக்கீங்க நீங்க? அப்ப நீங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட ஒரு மோசமான தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன்னு அதுக்கு அர்த்தம் எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அந்த வகையில இது மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் பாசிச மோடி அரசாங்கம் இறங்கி இருக்கின்றது. இதை நாம் விடமாட்டோம், தொடர்ந்து போராடுவோம். தொடர்ந்து விவசாயிகளும் தாங்கள் பின்வாங்க போவதில்லை. எல்லா தாக்குதலுக்கும் தாங்கள் எதிர்த்தாக்குதலுக்கான எல்லா தயாரிப்புடன் தான் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கே வந்து ஈர சாக்குகளை பயன்படுத்தி கண்ணீர் புகையிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கும், அங்கே ட்ரோன்களை எதிர்த்து தாக்குவதற்கு காத்தாடிகளை பயன்படுத்தியும் வருகின்றார்கள் விவசாயிகள். ஆக விவசாயிகள் தங்கள் கோரிக்கை நிறைவேறாமல் அந்த இடத்தை விட்டு நகரப் போவதில்லை. டெல்லியை நோக்கி பயணிப்பது என்பது நிச்சயமாக நடக்கும். அதற்கு India முழுவதும் விவசாயிகளுக்கு துணை நிற்கும்.